மதுரை மாட்டுத்தாவணியில் நுழைவாயிலை இடிக்கும் பொழுது நுழைவாயிலானது இடிந்து ஜேசிபியின் மேலே மேற்கூரையின் மீது விழுந்ததால் ஜேசிபி ஆபரேட்டர் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலே பலியானார். இதனை மீட்கும் பணியில் தீயணைப்புத்துறையும் காவல்துறையும் துரிதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த சட்டை இதே பிஞ்சு வருதுப்பா. ஃபுல்லு ஹேண்டு சட்டை போட்டிருக்கேன் ஆளு. இந்த வெள்ளை கலர் கோடு போட்ட சட்டை போட்டிருக்கேன். இந்தா தூக்கிட்டாங்க. இந்த ஆள் இந்தா கையில் கட்டிருக்கேன். ஒரு பையன் தான் இருக்கான். ஒரு பையன் மட்டும் தானா?
பாதி உடம்பு தான்டா கிடக்கு அதுல.
இல்லை இல்லை, இருக்கா இருக்கா, முழு உடம்பு இருக்கு, முழு உடம்பு.
ஏய் அவர்லாம்
கையில் கட்டின மணிக்கு இருக்கேன், முழு உடம்பாக தான் இருக்கு. ஆனால் எல்லாம் தள்ளி அப்படியே உலண்டுருச்சு, உலண்டு வச்சு. ஏய் சின்ன பையன்ப்பா.
இருபத்தி ரெண்டு வயசு.
ஆ சின்ன பையனா இருக்கான்.
இருபத்தி ரெண்டு வயசு தான்.
இந்த பொத்திட்டாங்க பாருங்க அதுக்குள்ள. சர சர சரன்னு
என்ன கட்டாங்க.
நல்லா சுற்றி கட்டிட்டாங்க. ஆனால் மூஞ்சி நல்லா அடி.
நசுங்கி
அதான் எல்லாமே முடிஞ்சுச்சு.
ஒரு ஆள் தான் இருக்கு. போட்டு போட்டு தள்ளிதான் என்னைய.
முன்னாடி காட்டினேன்.
ஆளு வலிக்கு உயிர் எடுக்குதுன்னாங்க.
டவுசர்.